எழுது, நீ நோட்டீஸ் ஓட்டு, நீ இதை பண்ணு, நீ அதை செய்ய, நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போ, நீ பர்மிஷன் வாங்கு, நீ மைக் செட்டுக்காரனை பாரு. இப்ப நிறைய வேலை நடக்கும். அப்ப நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நாங்க போய் நிறைய செலவழிக்க, ஒரு செலவழிக்க வேண்டியதே இல்ல. பொறுப்பு கூட பயப்படுறாங்க நிறைய பேர். என்னது, தலைமை பொறுப்பை ஏத்துக்கிட்டோம்னு சொன்னா நிறைய நம்ம வந்து செலவழிக்க வேண்டி வரும். நிறைய செலவழிக்க வேண்டி வராது, மூளையத்தான் செலவழிக்க வேண்டி வருமே தவிர உடல் ரீதியாக நம்ம போய் கஷ்டப்பட வேண்டியது இருக்காது. அப்ப ஒரு நிர்வாகம் செய்யறவனா இருந்தான்னா வேலை வாங்குறவன் தான் நிர்வாகி. வேலை வாங்குற ஒருத்தன் ஒரு கம்பெனிக்கு சரியா அமைஞ்சிட்டான்னு வைங்க, அந்த கம்பெனி ஆகா கொண்டு போயிடும். வேலை செய்யறவன் அவனே வெள்ளை அடிச்சுக்கிட்டு, அவனே ஜன்னல்ல உள்ள ஆட்கெல்லாம் தொடச்சிக்கிட்டு, அவனே விளக்கமாத்த கூட்டிட்டு இருந்தான உருப்படமான நிறுவனம். ஒரு கம்பெனிக்கு ஒருத்தர் மேனேஜரா போட்டோம், மேனேஜர் ஒரு மேனேஜ்மெண்ட் பண்ணணும். அவன் மேனேஜ்மெண்ட் பண்ணாம சீட்ல உட்காராம என்ன பண்றான், அவன் பாட்டுக்கு அந்த அந்த கிடக்குது, அந்த இது கிடக்குன்னு விளக்கமாத்த எடுத்தா என்ன ஆகும், கம்பெனி உருப்படாம போயிடும். அப்ப நம்ம நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவர்கள் வழங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, வேலைகளை வந்து வாங்க கத்துக்கிறங்க, பிரித்து கொடுக்க கத்துக்கிறங்க. நம்மளே எல்லாத்தையும் செய்ய முடியாது. எல்லாம் செய்யறாரு நம்ம சாதாரண ஒரு ஆளா இருந்துட்டு போயிடலாம். நம்மகிட்ட ஒரு பொறுப்பை தந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் ஒரு மனுஷனையும் போட்டு செய்வான்னு சொல்லி நம்மள்ட்ட தர்றாங்க. அப்படி என்ன தர்றதில்ல. இவரே அதை செஞ்சிருவார், இவரே இதை செஞ்சிருவார், இவர் அம்புட்டையும் செய்வாரு, அதுக்காக தர்றாங்க கிடையாது. இவர் வந்து அம்புட்டையும் அதுக்குரிய ஆள்களை வைத்து செஞ்சிருவாரு, அதுக்குரிய ஆள்கள்ட்ட அந்த பொறுப்பை கரெக்டா ஒப்படைக்குவாரு. அதை நம்பிதான் நம்ம இடத்துல பொறுப்பை தருகிறார்கள். அதனால நிர்வாகிகளா இருக்கிறவங்க கூடுதலா விளங்கிக் கொள்ள வேண்டிய நாலாவது விஷயம் என்னன்னு கேட்டா, நீங்கள் பொறுப்புகளை வந்து நீங்கள் வந்து உரியவர்கள்ட்ட ஒப்படைக்க பழக வேண்டும். நீங்களே தலையில எடுத்து போட்டு என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. இன்னென்ன வேலையை இன்னென்னார் நீ செய்யணும் என்று சொல்லி வேலை வாங்கினால் ஒரு வார்த்தையில 1000 வேலை நடந்து போயிடும். நீ போய் சென்னை முழுசும் போஸ்டர் ஒட்டிட்டு ஒரு வார்த்தை தான், 1,00,000 போஸ்டர் ஒட்டப்பட்டுரும். ஒரு வார்த்தை தான் நம்ம சொல்லுவோம். அவன் அதுக்கு தகுந்த ஆளுகளை கொண்டு போய் 50 வேலையும் செஞ்சு போடுவான். ஒரு சொல்லு லட்சக்கணக்கான வேலைகள் என்ன செய்யும், அதை வந்து செய்ய வைத்து விடும். அதனால வேலை செய்வதை விட வேலை வாங்குறது தான் பொறுப்பில் இருப்பவர்களுக்கு, பெரிய பெரிய நிறைய பேரை வேலை வாங்கக்கூடியவர்களுக்கு, ஒரு கம்பெனியுடைய பொறுப்பாளராக இருக்கிறவங்களுக்கு, ஒரு இயக்கத்தின் பொறுப்பாளராக இருக்கிறவங்களுக்கு வந்து இதை செஞ்சாதான் அவங்க வந்து நல்ல பேர் வாங்க முடியும். அந்த மேனேஜ்மெண்ட்ல வந்து உங்களுக்கு சிறந்த ஒரு நிர்வாகிங்கிற ஒரு பேர் கிடைக்கும். அந்த நிறுவனமும் ஒண்ணுக்கு மேல என்ன செய்யும், மேலேறி போய்கொண்டே இருக்கும். அந்த இது ஒரு விஷயங்கள் நம்மகிட்ட தெரிவது இல்லை. அடுத்ததாக இந்த மாதிரி பொறுப்புகள்ல, பொறுப்புனா நான் வந்து ஜமாத்து பொறுப்பு மட்டும் நான் சொல்லவில்லை. நீ உங்களை ஏதாவது ஒரு கம்பெனில பொறுப்பா இருப்பீங்க, ஒரு 10 பேருக்கு மேல சூப்பர்வைசரா இருப்பீங்க, என்ன மாதிரி ஒரு பொறுப்பு இருக்குன்னு வைங்களேன். இந்த பொறுப்புகள் இருக்கக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களே செய்யற வேலையை செஞ்சால் அது ஒரு விஷயம். அடுத்தவர்கள்ட்ட அந்த பொறுப்பை கொடுத்து செய்ய வைக்கிற வேலையாக இருந்தால் அதுல நம்ம செய்யற பெரிய பெரிய பயங்கரமான தப்பு என்ன தெரியுமா? ஒரு வேலையை கொடுத்துட்டு அதை வந்து ஃபாலோ அப் பண்ணுவது கிடையாது. இப்ப உதாரணம், ஒரு ஆள் என்ன செய்யறோம், நீ போய் இந்த வேலையை செஞ்சிருன்றோம்.
சொல்லிட்டு பேசாம இருந்துக்குவார். அவன் செஞ்சானா, செஞ்சதை உறுதிப்படுத்தணுமா? உறுதிப்படுத்துறதே கிடையாது. எல்லாரும் தோல்வி அடைந்த ஒரு விஷயத்துல எந்தெந்த பொறுப்பாளர்களும் தோல்வி அடைஞ்ச எல்லாருடைய வாழ்க்கையை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா, ஒரு இயக்கமா இருக்கட்டும், ஒரு கம்பெனியா இருக்கட்டும், எதுல அவங்க தோத்து போயிருப்பாங்க, மக்கள்கிட்ட கெட்ட பேர் எதுல வாங்கியிருப்பாங்கன்னு கேட்டா, அவங்க நல்ல ஆர்வம் உள்ளவங்களா இருப்பாங்க, எல்லாம் டைரி எல்லாம் கரெக்டா போட்டு எழுதி வச்சிருப்பாங்க, கரெக்டா எல்லாத்தையும் சிஸ்டமா செய்யணும்னு நினைச்சுக்கிருவாங்க. அப்ப என்ன செய்யும், ஒரு போலீஸ் பிரச்சனை வருதுன்னு வைங்க, ஒரு ஜமாஅத்துறை தலைமை பொறுப்புல ஒருத்தர் இருக்காரு, ஒரு போலீஸ் பிரச்சனை வருது, அவர் என்ன செய்வாரு, அதுக்குரிய ஒரு பொறுப்பாளர் கூப்பிட்டு நீ போய் இந்த விஷயத்தை போலீஸ் ஸ்டேஷன்ல பாத்துருன்னு சொல்லிடுறாரு. அவர் கடமை செஞ்சுட்டாரா? செஞ்சுட்டா அவர் நினைத்துக் கொள்கிறார். ஆனால் இவர் யாரிடத்துல சொன்னாரோ அவர் செஞ்சாரா? செய்யாம இருந்தா இவர் தான் திட்டு வாங்குவார். அவர் செய்ய மாட்டாரு, திட்டு யாருக்கு? இவருக்கு திட்டு. அப்ப நீங்க என்ன செய்யணும்னா, முக்கியமா ஒருவன் முன்னேறுவதற்கு தேவை வந்து நீங்கள் செய்வதை வந்து ஃபாலோ அப் என்றால் அது வந்து தொடர்ந்து கண்காணித்தல். அது நடந்ததா என்று செய்யறது, அது நடந்து முடிகிற வரைக்கும் உங்களுடைய பார்வை அதன் மீது வைத்திருக்க வேண்டும். அதை பின்பற்றி தொடர்ந்து செல்ல வேண்டும். ஃபாலோ பண்ணி என்ன செய்யணும், போய்கொண்டிருக்க வேண்டும். அப்ப ஒரு செய்தியை சொன்னதோடு நம்ம வேலை முடிந்து விட்டதுன்னு நினைத்து விடவே கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும், யார்கிட்ட எந்த வேலை கொடுத்தாலும் வேலையை மட்டும் கொடுக்க கூடாது. என்ன சொல்லணும், நீ செஞ்சுட்டு எனக்கு இத்தனை மணிக்கு தகவல் தரணும்னு சொல்லணும். செய்யணும் மட்டும் சொன்னீங்கன்னா உருப்படாத அந்த காரியம். நீ போய் அந்த வேலையை முடிச்சிடு, முடிச்சிட்டு ஒரு 8:30 மணிக்கு எனக்கு தகவல் தான்னு சொல்லணும். அப்ப என்ன செஞ்சிருவான், அவன் செஞ்சானா தெரிஞ்சு போயிரும்ல, ஏன்டா தகவல் தரலன்னு கேட்க முடியுமா இல்லையா? நம்ம இதை சொல்லணும் என்ன செய்வான், நான் செஞ்சுட்டேனே, செஞ்சானான்னு தெரியாது, செய்யலையான்னு தெரியாது. அப்ப நிறைய பேர் நம்ம இதை பாக்குறோம். அதாவது மாவட்டங்கள்ல இருந்து பயங்கரமான ஒரு போலீஸ் பிரச்சனை அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க தலைமைக்கு. நம்ம இங்க அதிகாரம் பேசி கீசி எல்லாம் முடிஞ்சிருமா, அந்த பிரச்சனை சால்வ் ஆயிரும். ஒரு போய் சொல்ல மாட்டாங்க. சால்வ் ஆயிடுச்சு சொல்லணுமா இல்ல, நாங்க பதறி உட்கார்ந்துருப்போம், அந்த பிரச்சனை முடிந்து விட்டதுன்னு சொல்லுவார்களா? சொல்ல மாட்டாங்க. எதனால? இதை கத்துக்கிறல அவங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும், அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனை யார் கொண்டு வந்தாலும் அதை வந்து நீங்க ஒரு டைரக்ஷன் பண்ணி ஒரு ஆள்கிட்டயோ ஒரு குழுட்ட ஒப்படைச்சீங்க என்று சொன்னா அதை அவர்கள் செஞ்சாங்களான்னு சொல்லி என்ன செய்யணும், நீங்க உறுதிப்படுத்த வேண்டும். அந்த காரியம் நடந்து விட்டதுங்கிறத உறுதிப்படுத்தினா தான் நீங்க இதை செஞ்சிருக்கேன்னு அர்த்தம். அப்ப நீங்க அதுக்கு ஒரு செக்ஷன் நீங்க போடுவதே கிடையாது. எதை நீங்க டைரி எழுதுற ஆளா இருந்தாலும் சரி, குறித்து வைத்துக் கொண்டு வேலை செய்யற ஆளா இருந்தாலும் சரி, அந்த வேலையை நீங்க தள்ளி விட்டுற வேலையை தான் செய்றீங்களே தவிர அதை நடந்து முடிச்சதை உறுதிப்படுத்துற வேலையை யாரும் செய்வதே இல்லை. எனக்கு தந்தை இல்லை, அந்த அவன்கிட்ட சொல்லிட்டேன், இவர்கிட்ட சொல்லிட்டேன், அந்த இவர்கிட்ட சொல்லிவிட்டேன், அவ்வளவு அதான வேலை. அப்ப அவர்கிட்ட அவன் சொல்லிட்டு போயிருவானே. உங்கள்கிட்ட சொன்னது எதுக்கு? நீங்க அதை சொல்லி அவன் செய்யறானான்னு பார்த்து செய்யாட்டி வேற ஒரு ஆளை அனுப்பி அதை செய்ய வச்சு எங்களுக்கு சரி பண்ணுவீங்க. அதுக்கு தானே உங்களை தலைவரா ஏத்திருக்கிறாங்க, ஒரு மேனேஜரா போட்டிருக்காங்க. அப்ப நம்ம ஒரு வேலை ஒரு டீ வாங்கிட்டு வர சொன்னாலும் சரிதான், டீ வாங்கிட்டு வா, நீ போய் டீ வாங்கி, நமக்கு வாங்கிட்டு வேணா நம்ம தெரிஞ்சு போயிடுறேன், நமக்கு டீ வந்துச்சா வரல என்ன ஃபாலோ அப் அதுல அடங்கி இருக்கிறது. இந்த டீ வாங்கி கொண்டு அவருக்கு கொடுத்துட்டு வான்னு ஒரு ஆளுக்கு சொல்றோம். எத்தனை அப்படி நடந்திருக்கு. சில வெளியில விருந்தாளிகள் வந்திருப்பாங்க, வச்சு ஒரு டீ வாங்கி கொடுத்துருப்பான்னு சொல்லிட்டு போயிருவோம். அவன் உட்காந்துட்டு டீயே வராது, அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க மாட்டான். அப்ப என்ன செய்யணும், வேற ஆளுக்கு செஞ்சு கொடுக்கிற ஒரு காரியமாக இருந்தால் இந்த டீ கொடுக்கறா இருந்தாலும் டீயை கொடுத்துட்டு இங்க வந்து சொல்லிட்டு போ அப்படி சொல்லணும். நம்ம இந்த ரூம்ல உட்காந்துட்டு ஒரு ஆர்டர் பண்றோம்னு சொன்னா நீ அந்த டீயை வாங்கி அவர்கிட்ட கொடுத்துட்டு இங்க வந்து என்கிட்ட வந்து சொல்லிட்டு போ, அல்ல போன்ல சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் சொல்லலன்னு வைங்க, அது அவன் குற்றம் சாட்டுறதுக்காண்டி இதை பயன்படுத்திக்க கூடாது. 8:30 மணிக்கு சொல்லணும்னு போன் அடிக்கணும், டேய் செஞ்சிட்டியா? ஒன்னு அவனை சொல்ல சொல்ல நீ ஆர்டர் பண்ணி தான் ஒரு வேலையை, எந்த வேலையை கொடுத்தாலும் சரி செஞ்சுட்டு எனக்கு சொல்லுங்கிறத பழக்கமாக்கி பாருங்க, நீங்க எங்கேயோ போயிருவீங்க. ஒரு காரியம், ஒரு வேலையை ஒருத்தன் ஒப்படைச்சு விட்டு அவன் எப்படி சொல்லணும், ஆர்டர் எப்படி பண்ணணும், இந்த வேலையை செய்து முடித்து விட்டு நீ எனக்கு சொல்லு, முடிச்சுட்டேன்னு எனக்கு வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லுங்க. முக்காவாசி பேர் சொல்லிடுவாங்க கரெக்டா. அதுலயும் மனிதன்கிற முறையில மறந்துட்டு ஒரு காவாசி பேர் என்ன செய்ய மாட்டான், சொல்லாம இருப்பான். ஒரு ஆள் நீங்களே வர்றீங்க, ஏர்போர்ட்டுக்கு வர்றீங்க, நான் ஒரு நண்பரா இருக்கேன் உங்களுக்கு, எனக்கு என்ன செஞ்சிட்டீங்க, உங்க ஒரு கார் ஒண்ணு ஏர்போர்ட்டுக்கு அனுப்புங்கிறிய. நான் என்ன செய்யணும், டிரைவரை கூப்பிட்டு கார் எடுத்து போயிருப்பா தம்பிங்கிறேன். அதோட என் வேலை முடிஞ்சு போச்சா? அவர் வரலன்னா நீங்க சந்தியில நிப்பீங்க, அப்புறம் நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாளர் வரலன்னு வைங்க, அப்ப என்ன ஆகும்? அதுக்குரிய நீங்க கார் வந்திருக்குன்னு நினைச்சு இந்த நாட்டு பந்தியா பணம்லாம் கொண்டு வராம அங்க ஏர்போர்ட்ல நின்று உங்க கதி என்ன ஆகுறது, எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தி போயிடுறேன். அப்ப நீங்க என்கிட்ட வந்து ஒரு கார் அனுப்புங்கன்னு என்கிட்ட சொன்னால் என்னுடைய கடமை என்ன, அந்த டிரைவர்கிட்ட சொல்லணும், நீ கார் எடுத்துக்கிட்டு போ. போய் ஏர்போர்ட்ல போய் இறங்கின உடனே, கொண்டு போன உடனே இத்தனை மணிக்கு 8 மணிக்கு வந்து இறங்குறாரா, 7 மணிக்கு நீ ஏர்போர்ட்ல இருக்கணும், 7 மணிக்கு ஏர்போர்ட்ல இருந்து எனக்கு போன் பண்ணு நம்ம கேட்கணும். அவன் செய்யாட்டி அதை சரி செய்வதற்குரிய அவகாசத்தை வச்சுக்கிறணும், பாத்துக்கிறங்க. அது ஒரு முக்கியமான விஷயம். அவன் 8 மணிக்கு தேவை, 8 மணிக்கு தான் அவன் நிக்க வேண்டிய நேரம். நீ 8 மணிக்கு போன் பண்ணு சொன்னீங்கன்னா 8 மணிக்கு அவன் போன் பண்ணாட்டி இன்னொரு ஆள் அனுப்ப இயலுமா உங்களுக்கு? அனுப்ப இயலாது. ஒரு காரியம் செய்வதற்கு அவன் செய்யாவிட்டால் இன்னொரு ஆளிடத்தை பொறுப்பை படைச்சு அதை செய்வதற்குரிய அவகாசத்தை கொடுத்து அந்த வேலையை கொடுக்கணும். அப்பதான் என்ன செய்ய முடியும்? நம்ம கொடுத்த ஒருத்தன் வந்து அந்த வேலையை சரியா செய்யல என்று சொன்னா உடனே நீ நாசமாக செய்ய வேணாம், அந்த அப்படி இன்னொரு ஆளை பிடிச்சி நீ போயிட்டு வாப்பான்னு சொல்லணும். அப்ப அந்த மாதிரி ஒரு ஆல்டர்னேட்டிவ், ஒரு மாற்று பரிகாரம் செய்யற அளவுக்கு அவகாசம் வச்சுக்கிட்டு நீங்க வேலையை கொடுக்கணும், குறிப்பிட்ட டயத்தை நிர்ணயிக்கணும். அந்த டயத்தில் அவன் செய்யல என்று சொன்னா, நமக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கல என்று சொன்னா உடனே நம்ம என்ன செய்யணும், கான்டாக்ட் பண்ணணும். நீ என்ன ஆச்சு, ஏன் அந்த காரியத்தை செய்யல? அது கான்டாக்ட்ல அவன் கிடைக்கலன்னு சொன்னா அவனுக்கு என்னமோ ஆயிடுச்சுன்னு வேற ஒரு ஆளை பிடிச்சு என்ன செய்யணும், அந்த வேலைக்கு நீங்க அனுப்பி ஆகணும். கான்டாக்ட் போனை தொலைச்சிருப்பான், ஏதாவது மாட்டிருப்பான், ஆக்சிடென்ட்ல போயிருப்பான், அவனுக்கு அவன் மெசேஜே வராம இருக்கு. அப்ப நம்ம என்ன செய்யணும், என்னடா அவனும் சொல்ல காண, நம்ம போன் பண்ணாலும் அவன் கிடைக்க மாட்டேங்குது, அப்ப அந்த வேலை நடக்கல, நம்ம என்ன செய்வோம், வேற ஒரு ஆளை பிடிச்சி அந்த வேலையை செய்வோம். அப்ப இதுதான் ஃபாலோ அப் என்பது. இப்படி செஞ்சா நம்ம எந்த வேலை திட்டு வாங்குவோமா? எவ்வளவு பேர் கீழே இருந்து மேல இருந்து நமக்கு கீழே ஒரு 10 பேர் வச்சு வேலை வாங்குறோமா, நம்ம மேல ஒண்ணு திட்டுவோம். எதனால சொன்னா என்னடா ஆச்சு, இல்ல சார் நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன் சார். அவர்கிட்ட சொன்னா ஏன்டா நடக்கல, நம்ம அவன்கிட்ட போய் சண்டை பிடிக்க முடியும். நம்மள்ட்ட இவன் தான் கேட்பான். நமக்கு மேல உள்ளவன் நம்மளை தான் திட்டுவான். நம்ம கீழே உள்ள